அனைவருக்கும் வணக்கம். முதல்ல பெரியவர்களை பற்றி கதைக்க போகிறேன். ஆனால் பெரியவர்களே முதல்ல என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்கள் ஒரு சில பெரியவர்கள் விடுற பிழையால தான் இப்படி கதைக்க வேண்டிய கட்டம் வருதுன்றதை புரிந்து கொள்ளுங்க. இந்த இளைஞன், திருகோணமலை இளைஞனுக்கு நடந்த ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தை பற்றி இந்த வீடியோவில் தெளிவுபடுத்தணும் மக்களுக்கு. என்றால் மக்கள் இனியும் முட்டாள்களாக இருக்கப்படாது. திருகோணமலை என்றது வந்து தமிழர்கள் என்ற தலைநகரம். ஆனால் விடுதலை புலிகள் போன பிறகு அது தமிழர்களுக்கு ஒரு தலை இடியாகத்தான் இப்போ இருக்குது. அது சம்பந்தனில் இருந்து பல குருக்கள் மேல், அதாவது இந்த ஒரு ஐயர் வந்து இந்த இளைஞனுக்கு தாக்கி இருக்கிறார். திருகோணமலை அம்மன் கோயில் ஐயர். ஸோ அந்த கொடியேற்ற நிகழ்வில் வந்து அந்த ஐயர் விழப்போறார் என்று அந்த தாங்கின முதுகில் பிடிச்சி தாங்க போன ஒரு இளைஞனுக்கு 5 தரம் தாக்கியிருக்கிறார் என்று கவலையோட, மனக்கவலையோட அறிவிச்சிருக்கிறார். அடித்தது மட்டும் போதாது என்று காவல்துறையிடம் விட ஒப்படைச்சு விட்டார் குருக்கள். ஸோ அதாவது காவல்துறையில் கேஸ் ஒழுங்காக போடல. அந்த பையன் சொல்கிறத பார்த்தால் அது பெரிய அளவு தேவையில்லை. என்ன இருந்தாலும் எங்கண்ட காளியம்மா எங்களை பாப்பான்ற மாதிரி அந்த பாவி ஏதோ பத்தி முத்தி அப்படியே கதைக்கிறான் பாவி. என்னை பொறுத்தவரையில் தெய்வம் இருந்திருந்தால் நாங்கள் அழிஞ்சிருக்க மாட்டோம். அது இல்லையோ இருக்கோ அதை பற்றி நாங்கள் பேர்ந்து தோண்டி விசாரிப்போம். ஆனால் இப்படியான ஆட்களுக்கு நிச்சயமாக கேஸ் போட வேண்டியது அவசியம். ஆனால் உண்மை எனக்கு உண்மை என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு ஒருவர் அடித்து சொன்னார், அதாவது பிரான்ஸ்ல இருந்து ஒரு ஆள் சொன்னார். அதுக்கு பிறகு பலற்ற வீடியோக்களை பார்த்தேன். அதுக்கு பிறகு தான் இந்த வீடியோவை தெளிவுபடுத்துகிறேன். அவ்வளவுதான். அதாவது ஐயர்ன்றது யார்? ஐயர் எங்களுக்கு எப்படி எந்த வகையில் அவசியம்? ஸோ எங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன், எங்களுக்கு இந்த மதத்தால் அங்கே உள்ள மக்களுக்கு என்ன கிடைக்குது? ஜெர்மனை பொறுத்தவரையில் அதாவது அவங்களுடைய மதம்ன்றது வந்து உண்மையை சொல்லப்போனால் எல்லாருக்கும் தெரியும், கிறிஸ்தவ மதம். அதாவது அதில் அல்லோலியா அது இது கத்தோலிக் அப்படி பல விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் கத்தோலிக் அந்த கத்தோலிக் அமைப்பில் இருக்கிறவர்களுக்கு சிலருக்கு ஏழைகளுக்கு மாதம் மாதம் அவர்களுக்கு பணம் கொடுக்குறார்கள். அந்த கத்தோலிக் அந்த மதத்தை நடத்துகிறவர்கள், அதாவது அந்த பாதர்மேர் அப்படி ஏழைகளுக்கு பணம் கொடுத்து உதவுறது, ஏழைகளுக்கு உதவி செய்ய உதவுறது, அதாவது ஏழைகளுக்கு பிரச்சனை என்றா ஹெல்ப் பண்ணுறது. ஆனால் எங்கண்ட கோயிலில் அங்கே என்ன நடக்குது? மணி அடிக்கிறோம். யாருக்கு? ஐயருக்கு. பூசையை சத்த பூசை அவர் போடுற பூசை மற்றவனுக்கு கேட்காம, அது புளியோ சரியோ, அதை விட அவர் என்ன அங்கே செய்கிறார்? கண்டபடி பூசை என்ற பேரில் ஏதோ ஒரு மொழியை கத்தி கொண்டிருக்கிறார். ஸோ இதுவரையும் எங்களுக்கு அந்த நாட்டில் தமிழர் அழியக்கல, இந்த ஐயரும் ஒன்றும் செய்யலை, அந்த கடவுளும் ஒன்றும் செய்யலை. அதுக்காக நான் பக்தியாக இருக்கிற உங்களை கொளுத்தி போட விரும்பலை. ஒரே ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து பாருங்க, அதாவது தெளிவுபடுத்தி பாருங்க. அதாவது இந்த குருக்கள், அதாவது இந்த ஐயர், இவர்கள் எல்லாம் எப்படி ஒரு கத்தோலிக் ஃபாதர் மாதிரி அன்பாக இருந்தார்களா இருந்தா எங்கண்ட இனம் இலங்கையில் எங்க ஐயா மற்ற மற்ற மதங்கள், அதாவது இலங்கை என்று சொல்றது முந்தைய ஒரு காலத்தில் இருந்த அந்த பழைய குமரிக்கண்டத்தில் இருந்த இடத்துல எங்க வேற வேற மதங்கள். ஸோ அப்போ எப்படி அந்த மதங்கள் இங்கே வந்தேன்னு பார்த்தா இவர்கள் என்று ஆக்கின தாங்கி இல்லாமல் விட்டுட்டு வேற மதத்துக்கு சேர்ந்தவர்கள்லாம் அதிகம். அதுக்கு காரணம் இப்படியான ஐயர்மேர், இப்படியான ஐயர்மேர் செய்கிற கூத்துக்கள். அந்த அந்த இளைஞன், அதாவது எவன் விழுந்தாலும் உடனே உதவி செய்கிறது நல்ல மனசு. அந்த இளைஞனுக்குள்ள நல்ல மனசுக்கு உண்மை சொல்ல போனால் முதல்ல நன்றி சொல்லியிருக்கணும். ஐயர் வேணுமெண்டா வீட்டை போய் தன்னை தீட்டுக்கு எதையும் குளிச்சிருக்கலாம். ஆனால் அவனை அரைஞ்சு அவனுக்கு அவமானப்படுத்தி ஸோ அவனை போலீஸில் பிடிச்சி கொடுத்தது வன்மையாக தண்டிக்கத்தக்கது. திருகோணமலையில் இருக்கிற மக்கள் புரிந்து கொள்ள வேணும். இந்த கோயிலில் இந்த ஐயர் இனியும் ஒழுங்கா, அதாவது இந்த கோயிலில் இந்த ஐயர் இனியும் பூஜை செய்வாரா இருந்தால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போகாதீங்க. ஒரு மாதமும் அந்த மக்கள் ஒன்று கூடி இந்த இளைஞனுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணுமா இருந்தால் ஒரு மாதம் அந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு தூரம் போக விடுங்க, ஒரு மாதம் போக விடுங்க. ஐயர் தனியாக பூசை வைக்கட்டும், அங்கே என்ன நடக்குதுன்றதை பேந்து பார்ப்போம். அப்படி யாராலும் இருக்க முடியுமா? நீங்களும் ஒரு மனப்பயம் கொண்ட மக்கள், அதான் உங்களை வெருட்டி வச்சிருக்கிறாங்க. பேய் பிடிக்கும், அது பிடிக்கும், மண்ணாங்கட்டி பிடிக்கும்ன்ட்டு. ஆனால் அதை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு மாதம் நீங்கள் அந்த கோயில் பக்கம் போகக்கூடாது. அந்த ஐயர் வெளியில போக மாட்டோம். இந்த ஐயர் அந்த கோயிலில் எப்போ இல்லையோ அப்போ நீங்கள் அந்த கோயிலுக்கு திருப்பி போங்க. அப்படி இல்லாட்டி திருவண்ணாமலையில் உள்ள எல்லாரும், இந்த ஐயருக்கு நான் சொல்றேன், திருவண்ணாமலையில் உள்ள எல்லாரும் மதம் மாறுங்க. எல்லாரும் ஃபுல்லாக மதம் மாறி பாருங்க வேற மதத்துக்கு. அங்கே இருக்கிற அந்த கோயிலுக்கே வருமானம் இல்லாமல் போயிடும், அந்த கோயிலே தேவையில்லாமல் போயிடும். ஸோ அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இப்படியான ஐயர்மார் தான். இப்படியான ஐயர்மார் தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களை நான் கேவலப்படுத்தணும்னு எண்ணமே இல்லை. நீங்கள் எங்களுக்கெல்லாம் உதாரணமாக இருக்கணும், நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கணும், நீங்கள் எங்களுக்கு அதாவது இதுதான்டா வழி வாழு என்று எங்களை வாழ விடணும். ஆனால் நீங்கள் வாழ்றதுக்காக எங்களை வச்சு வதைக்கப்படாது. அது எளிய வேலை. இது ஆணித்தனமாக நான் உண்மையை வன்மையாக கண்டிக்கிறேன். முடிஞ்சவரை எனக்கு தெரியும், திருவண்ணாமலை இளைஞர்கள் வீரர்கள், திருவண்ணாமலை இளைஞர்கள் கெட்டிக்காரர்கள், திருவண்ணாமலையில் இருக்கிற மக்கள் வேறு லெவல். இவ்வளவு இவ்வளவு சிங்களம், அவ்வளவு அது இது எல்லாத்தையும் தாண்டி அதுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. இன்னும் நீங்கள் இந்த கோயிலுக்கு இங்கே நடந்த சம்பவத்துக்கும் ஒரு பெரிய ஒரு பாடம் படிப்பீங்கன்னு நம்பிக்கொண்டு இந்த வீடியோலேருந்து விடப்படுங்க. நன்றி, வணக்கம். முடிஞ்சவரை இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அந்த ஐயத்தை கண்ணில் படும் வரை நான் ஆற்ற பேரும் சொல்ல விரும்பலை, ஆனால் இதை வன்மையாக கண்டிங்க எல்லாரும். நன்றி.